அமர் பிரசாத் ரெட்டி கேட்ட கேள்வி, செருப்பு தைப்பவர் சொன்ன பதில், வேலை செய்தது பாஜக மேஜிக். சமகல்வி திட்டத்தை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல annamalai இணையதளத்தை தொடங்கியது மட்டுமல்லாமல் களத்திலும் செயல்படுத்த பொதுக்கூட்டங்களை நடத்த இருக்கிறார். இந்த நிலையில் பாஜகவை சேர்ந்த அமர் பிரசாத் ரெட்டி சாமானிய மக்களிடம் சமகல்வி திட்டம் என்றால் என்ன, அதன் பயன் என்ன என்பது குறித்து சாமானிய மக்கள் இடங்களுக்கே சென்று அவர்களுக்கு புரியும்படி எடுத்து கூறி வருகிறார். இந்த நிலையில் அவர் சமீபத்தில் செருப்பு தைக்கும் தொழில் செய்யும் தொழிலாளியை அவர் பணி செய்யும் இடத்திற்கே சென்று அவரிடம் சமகல்வி திட்டம் குறித்து பேசினார். எந்தவித இடைவெளியும் இல்லாமல் தரையில் அமர்ந்து அவருக்கு விளக்கம் கொடுத்தார். அப்போது மோடி ஐயா ஏழை பணக்காரர் என எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது என கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறார் என அவர் பேச, அதற்கு அடுத்த நிமிடமே தொழிலாளி யாராலும் கட்ட முடியாத ராமர் கோவிலை கட்டியவர் மோடி என கூற, சாமானிய மக்கள் மத்தியில் மோடியின் மீதான மதிப்பு என்ன என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது இந்த சம்பவம். சாமானிய மக்கள் மத்தியில் சமக்கல்வி திட்டத்தை அமர் பிரசாத் ரெட்டி கொண்டு சென்ற விதம் பலரது கவனத்தையும் பெற்றிருப்பதுடன் திமுகவிற்கு பெரும் தலைவலியாகவும் இந்த விஷயம் மாறியிருக்கிறது. சாமானிய மக்கள் பலரும் இப்போது பாஜகவை அறிந்து கொள்ள இது போன்று அனைத்து மாவட்டங்களிலும் மக்களிடம் விஷயத்தை எடுத்துச் செல்ல வேண்டும் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இது நீங்க தைச்சதா?
இல்லைங்க,
இப்ப நீங்க தைக்கிறதுன்னா ஆ தைக்கிறது என்ன பண்ணிருக்கீங்களா?
நான் தைக்கிறது இருப்போம். எல்லாம் பழைய பழைய செருப்பு.
என்ன
இது பழசுதான்.
பழசுதான். நீங்க என்ன பண்றீங்க அப்ப இதை வச்சுக்கிட்டு?
அப்ப பழைய வர்றது பழைய செருப்பு வந்து தைக்கிறதோட சரி.
சரி, இப்ப நான் என்ன சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கீங்க.
ஆ சொல்லுங்க.
பிரதமர் நரேந்திர மோடி தெரியுமா?
ஆ சரி சொல்லுங்க.
நல்லா தெரியுமா? நல்ல மனிதர், உலகமே அவர் போட்டிருக்கு. இப்ப அவர் என்ன பண்றாரு, பணக்கார வீட்டு பசங்களுக்கும் ஏழை வீட்டு பசங்களுக்கும் ஒரே கல்வி தான் இருக்கணும்ன்றாரு.
சரி நான் சொல்றேன், இருங்க நான் சொல்றேன். இப்போ தமிழ்நாட்டுல இந்தியாவுடைய முதல்ல முதல்ல ராமர் ராமர் கோயில் கட்டணும்னு எத்தனை எத்தனை வருஷமா வாதாடினாங்க?
ம். ஆமா ஆமா, அது ஐநூறு வருஷம்.
எத்தனை வருஷமா வாதாடினாங்க? ஐநூறு வருஷமா வாதாடினாங்க.
ஆமா, முடியல, யாராலையும் முடியல.
இது வரைக்கும் யாராவது நினைச்சா யாராவது?
அதனால இப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி கல்வி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு அவரு.
ஆமா,
ஆனா அதை தடுக்கிறாங்க சில பேரு.
தடுக்கிறதுக்கு ஏன்னா இருங்க, இந்த நாட்டை விட்டு அந்த நாட்டுக்கு போறோம்.
ஆ
இப்ப இது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, எல்லா நாட்டுக்கும் போறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்தந்த மொழி பேசுனாங்க நம்மளுக்கு அந்த ஊர் வந்து சேர முடியும்.
ஆ. எங்க இவர் அண்ணே, சரியான இதுல நீங்க நான் இனி எதுவும் பேச வேண்டாம். பிரதமர் இதுதான் சொல்றாரு, ஆனா இங்க இருக்கிறவங்க தடுக்கிறாங்க. உங்களுடைய ஒரு கையெழுத்து தையல தலையெழுத்த மாத்தும். எங்க தலைவர் annamalai தெரியுமா?
தெரியும், பாத்துக்கிறேன். ஆனா நேர பாத்துக்கிறேன்.
நெக்ஸ்ட் டைம் அவர் வரும், இங்க வரும்போது உங்களை சந்திப்பாரு அவரு, சரிங்களா?
சரிங்க.
அவரு சொல்றாரு இந்த மாதிரி வந்து தடுக்கிறாங்க. பிரதமர் கிட்ட என்ன சொல்றாரு, நாங்க ஒரு கோடி கையெழுத்து நாங்க கொண்டு வரோம் உங்ககிட்ட, எங்க பசங்களுடைய எதிர்காலத்தை நீங்க வந்து எங்களுக்கு கொடுக்கணும், யாரு தடுத்தாலும் கொடுக்கணும்னு சொல்றாரு.
அதே ஆமா, அதே மாதிரி பாருங்க, கொரோனா டைம்ல ஏழைகளுக்கு உபயோகப்படுத்தும் யாரு?
ம் பிரதமர்.
பிரதமர். அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஏழை ஏழைகளுக்கு வந்து ரெண்டு ஏக்கரா நிலம் இருந்தா அவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு இப்ப ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்காக
பிரதமர். ஆனா இவரு தானே நம்ம கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன். கட்சியில சேர்க்கணும் ஃபர்ஸ்ட். சாதாரண விஷயம் இல்லைண்ணே. உங்க உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கு பாருங்க, அதான் பெரிய விஷயம், பெரிய விஷயம். உங்க கையில
நானு சாதாரண செருப்பு தொழில் தான்.
ம்
ஏன்னா எனக்கு இது வரைக்கும் எந்த உபயோகமும் கிடையாது. ஏன்னா எந்த ஓய பெல்ட் போட்டேன்
வரல, இங்க வரல.
வரல. அதே மாதிரி கொட்டிக்கிறது போட்டேன் வரல. இந்த எல்லாம் எந்த கட்சியும் வந்தாலும் எனக்கு உபயோகம் கிடையாது.
இல்ல இந்த இந்த ஆட்சியில எல்லாம் தடுக்குது. ஆனா எழுதி வச்சுக்கோங்க, இருபத்தி ஆறுல பிஜேபி ஆட்சி வருது. இந்த மாதிரி ஒரு சாதாரண குடும்பத்துல இருந்து வந்தவர் தான் பிரதமர் நரேந்திர மோடி.
எங்களுக்கு தெரியுங்க, தெரியும் தெரியும்
அவர் இதை மாத்துவார் தமிழ்நாட்டை.
எனக்கு தெரியும்.
அதனால ஒரு கையெழுத்து மட்டும் நீங்க போடணும். கையெழுத்து போடுவீங்களா?
போடுறேன். ஆ அஞ்சாம் கிளாஸ் படிச்சுக்கிறேன்.
போடுங்க. சூப்பர். ஆஹ் போடுங்க போடுங்க போடுங்க.
என்னால் முடிஞ்ச வரைக்கும் பொறுமை பொறுமையா தான் போடுறேன்.
இந்த இடத்துல கையெழுத்து இது பொறுமையா போடுங்க. இதெல்லாம் எவ்வளவுக்கு விற்கிறீங்க?
இது விற்கிறது இல்லைங்க, விற்காதுக்கு வந்துருச்சு.
ரிப்பேருக்கு வந்திருக்கு. ரிப்பேர் பண்ணி கொடுப்பீங்க. இது ரிப்பேர் பண்ணி கொடுத்தா எவ்வளவு நேரம் வரும் உங்களுக்கு?
ஆ முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய்.
முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய். அதை வச்சு நீங்க வந்து காலத்தை தள்ளணும். சரி போடுங்க.
இது நந்தி, அது ஃபில் பண்ணிடு.
அண்ணா உங்க பேரை ஃபில் பண்ணிடுங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.